சென்னை ராயப்பேட்டையில் உள்ள ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலுக்கு புதுக்கோட்டை ஸ்ரீ புவனேஸ்வரி ஜுவல்லரியில் தயாரிக்கப்பட்ட வெள்ளித்தேர் தயாராக இருக்கின்றது. புதுக்கோட்டையில் பாரம்பரியமிக்க வெள்ளி தங்க நகைகள் தயாரிப்பாளர் நிறுவனமாக ஸ்ரீ புவனேஸ்வரி ஜுவல்லர் இருக்கின்றது. இந்த நிறுவனத்தை நடத்தி வருபவர் நடராஜன் மற்றும் அவரது இரு மகன்கள் விஜய் ஸ்ரீநாத், சரவணன் ஆகியோர் தந்தைக்கு துணையாக இருக்கின்றனர். சென்னை ராயப்பேட்டை பகுதியில் மிகவும் பிரபலமான சக்தி வாய்ந்த தெய்வமாக கருதப்படும் ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலுக்கு கோவில் நிர்வாகத்தின் வேண்டுகோளுக்கிணங்க புதுக்கோட்டை புவனேஸ்வரி ஜுவல்லரிஸ் மிக பிரம்மாண்டமான வெள்ளித்தேரை தயாரித்திருக்கின்றார்கள். 15 நாட்களில் தயாரிக்கப்பட்ட இந்த வெள்ளித்தேரானது நகைக்கடைகளில் காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இதனை நகைக்கடைக்கு நகை வாங்க வரும் பொதுமக்கள் மட்டும் இல்லாது அவ்வழியே சாலையில் செல்லும் பொதுமக்களும் தினம்தோறும் பார்வையிட்டு தங்களது வாழ்த்துக்களை புவனேஸ்வரி நிறுவனத்திற்கு தெரிவித்து வருகின்றனர். இந்த புவனேஸ்வரி ஜுவல்லர்ஸ் ஏற்கனவே 3 கிலோவில் தங்க ஒட்டியாணம் செய்து உலக சாதனை ரெக்கார்ட் செய்திருப்பது இந்த கடையின் முக்கிய அடையாளமாக பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் பொதுமக்களோடு சேர்ந்து புதுக்கோட்டை மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில், MLA Muthuraja உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களும் வெள்ளித்தேரை பார்வையிட்டு தேரை தயாரித்தவர்களுக்கும் தயாரிக்க ஆர்டர் கொடுத்தவர்களுக்கும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
புதுக்கோட்டை புவனேஸ்வரி ஜுவல்லரியிலேருந்து வெள்ளி தேர் பண்ணியிருக்கோம் 200 கிலோவில். பண்ணது வந்து சென்னை ராயப்பேட்டையில் உள்ள ஸ்ரீ சீனிவாச பெருமாள் கோயிலேருந்து பண்ணியிருக்காங்க. நம்ம இது சிறப்புமிக்க நம்ம கிடைச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. 200 கிலோ பண்ணியிருக்கோம். ஒரு 15 நாளில் பண்ணி முடிச்சிருக்கோம். இது ஒரு எங்களுக்கு சாதனை மாதிரி நாங்கள் கருதுகிறோம். அது 3 கிலோவில் ஒட்டியானம் பண்ணோம். அதுவும் நம்ம உலக சாதனையில் நம்ம புவனேஸ்வரி ஜுவல்லரி புதுக்கோட்டை சார்பாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.